எல்லாம் வல்ல சிவபெருமானின் பக்தர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது மணிகண்டன் என்று அன்போடு அழைக்கப்படும் ஐயப்ப சுவாமியின் முழுமையான அவதார வரலாற்றைத்தான். ஐயப்பன் வெறும் சபரிமலை நாயகன் மட்டுமல்ல, அவர் தர்மத்தை நிலைநாட்டவும் உலகை அசுர சக்திகளிடமிருந்து காக்கவும் பிறந்த ஹரிஹர புத்திரன். சுவாமி விஸ்வரூபம் எடுக்கும் சபரிமலை, லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து இருமுடி சுமந்து செல்லும் அந்த புனித பூமிக்கு பின்னால் இருக்கும் வரலாறு என்ன தெரியுமா? அவர் ஏன் சபரிமலையில் கோயில் கொண்டார்? சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் அவர் எப்படி மகனானார்? புலிப்பால் தேடிய அந்த அற்புதம் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களை இப்போது பார்ப்போம். மகிஷாசுரனை துர்காதேவி வதம் செய்ததனால் கோபப்பட்ட அவனோட தங்கை மகிஷி பிரம்மாவை நோக்கி கடும் தவம் இருந்தாள். சிவனும் விஷ்ணுவும் இணைஞ்சு பிறக்கிற குழந்தையால மட்டும்தான் எனக்கு அழிவு வரணும் அப்படின்னு ஒரு வரத்தை வாங்கினாள். ஏன்னா ஆணும் ஆணும் சேர்ந்து குழந்தை பிறக்காதுன்னு அவளுக்கு ஒரு ஆணவம். அதே சமயத்துல சிவபெருமானின் வரத்தால் பாசுபதம் என்ற அரிய சக்கரத்தை பெற்ற பாணாசுரன் என்பவன் தேவர்களை துன்புறுத்தி வந்தான். இந்த நேரத்தில் பாற்கடலை கடைந்த போது எழுந்த அமிர்தத்தை அசுரர்களிடமிருந்து காக்க மகாவிஷ்ணு எடுத்த ஒரு மாய வடிவம்தான் மோகினி அவதாரம். மகாவிஷ்ணுவின் இந்த மோகினி வடிவத்தை கண்ட சிவபெருமான் அந்த அழகில் லயித்து அவளை சேர்ந்தார். சிவபெருமான் மற்றும் மோகினியாகிய மகாவிஷ்ணு ஆகியோரின் சங்கமத்தால் உலகை காக்கும் பொருட்டு ஒரு தெய்வீக குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் ஹரிஹரபுத்திரன் நம் ஐயப்ப சுவாமி. குழந்தை பிறந்ததும் மகாவிஷ்ணு மீண்டும் தன் சுயரூபம் எடுக்க சிவபெருமான் அந்த குழந்தையை பூவுலகில் தர்மம் நிலைநாட்ட ஒரு பணி இருக்கிறதென்று கூறி அதை பம்பை ஆற்றங்கரையில் விட்டு மறைந்தார். அப்போது தென்னாட்டில் உள்ள பந்தள நாட்டுக்கு மன்னராக ராஜசேகரன் ஆட்சி செய்து வந்தார். தர்மசீலரான அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத ஏக்கம் இருந்தது. ஒருமுறை மன்னர் வேட்டையாட சென்றபோது பம்பை ஆற்றங்கரையில் கழுத்தில் மணி அணிந்திருந்த ஒரு அழகிய தெய்வீக குழந்தையை கண்டார். மன்னர் அந்த குழந்தையை கண்டெடுத்து அரண்மனைக்கு எடுத்து சென்றார். கழுத்தில் மணி அணிந்திருந்ததால் அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு சொந்த மகனைப் போல வளர்த்தார். அதே சமயம் மன்னரின் மனைவி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மணிகண்டன் தெய்வீக ஆற்றலுடன் வளர்ந்து கல்வி, வீரம், கலைகள் என அனைத்திலும் சிறந்து விளங்கினான். மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டிய காலம் வந்தது. இப்போதான் பிரச்சனை ஆரம்பித்தது. மணிகண்டன் அடுத்த ராஜாவா ஆனா உங்கள் மகனுக்கு அந்த பதவி கிடைக்காதுன்னு மந்திரி ராணி கிட்ட தப்பான எண்ணத்தை விதைச்சான். அதனால மன்னரின் மனைவி தன் சொந்த மகனுக்கு பட்டம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையால் சூழ்ச்சி செய்தாள். மந்திரியின் ஆலோசனையுடன் தனக்கு தீராத தலைவலி நோய் வந்திருப்பதாகவும் அதற்கு புலிப்பால் மட்டுமே மருந்து என்றும் நாடகமாடினாள்.
ராணியின் கட்டளை கேட்டு அரண்மனை வைத்தியரும் புலிப்பால் வேண்டும் என்று உறுதி செய்யவே இளவரசரான மணிகண்டன் தாயின் நோயை தீர்க்கும் பொருட்டு புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு செல்ல தயாரானார். தான் ஒரு தெய்வீக சக்தி என்பதை அறிந்தும் தாய் தந்தைக்குரிய கடமையை நிறைவேற்ற அவர் புறப்பட்டார். வனத்தில் அவர் சென்றபோது மகிஷி என்ற வலிமை வாய்ந்த அசுர சக்தி உலகை துன்புறுத்தியது. இந்த பிறவி ஐயப்பனின் கையாலேயே வதம் செய்யப்பட வேண்டும் என்ற சாபத்தை பெற்றிருந்தது. தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்றும் விதமாக மணிகண்டன் அந்த மகிஷியை வதம் செய்தார். மகிஷியை வதம் செய்த பின்னர் மணிகண்டன் தேவேந்திரனை ஒரு புலியாக உருமாறச் செய்து மற்ற தேவர்களை புலி மற்றும் புலிக்குட்டிகளாக மாற்றி அந்த பெரும் புலி படையுடன் பந்தள அரண்மனைக்கு திரும்பினார். புலியின் மீது கம்பீரமாக அமர்ந்திருந்த ஐயப்பனை கண்டதும் ராணி தன் தவறை உணர்ந்து மன்னனிடம் மன்னிப்பு கேட்டாள். தன் மகன் ஓர் அவதார புருஷன் என்பதை மன்னன் அறிந்தான். ஐயப்பன் தான் அவதாரம் எடுத்ததன் நோக்கம் நிறைவேறிட்டது என்றும் தான் இனி சொரூபமாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றும் கூறினார். உனக்கு நான் கோயில் கட்டணும், எங்கே கட்டட்டும்னு ராஜா கேட்டப்போ மணிகண்டன் ஒரு அம்பை எய்தார். அந்த அம்பு போய் விழுந்த இடம்தான் சபரிமலை. அப்போது தேவ சிற்பியான விஸ்வகர்மா தேவலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து ஐயப்பனின் கட்டளைப்படி சபரிமலையில் கோயிலை கட்டி முடித்தார். தன்னை தேடி வரும் பக்தர்கள் 41 நாள் விரதம் இருந்து இருமுடி சுமந்து வரணும்னு சொல்லிட்டு ஐயப்பன் யோக நித்திரையில் அங்கே அமர்ந்தார். மணிகண்டன் சபரிமலையில் நித்திய பிரம்மச்சாரியாக அமர்ந்து தன்னை தரிசிக்க வருபவர்கள் 41 நாட்கள் கடுமையான விரதம் இருந்து தன்னை நாடி வர வேண்டும் என்றும் அதன் மூலமே பாவங்கள் நீங்கி புண்ணியமும் முக்தியும் கிடைக்கும் என்றும் அருள் பாலித்தார். மணிகண்டன் சபரிமலையில் ஐயப்ப சுவாமியாக அமர்ந்து இன்றும் நம் பாவங்களை போக்கி நல்லதை நினைத்து வருபவர்களுக்கு சிறந்த வரங்களை அளித்து வருகிறார். அவர் தர்மத்தை காத்தது போல நாமும் நியாயத்துடன் வாழ்ந்து 41 நாட்கள் விரதமிருந்து அந்த தர்ம சாஸ்தாவான ஐயப்பனை தரிசிப்போம். ஜாதி மதம் பார்க்காம எல்லோரும் ஒண்ணுன்னு சொல்றதுதான் சபரிமலை தத்துவம். நீ யாரை தேடி வந்தாயோ அதுவே நீதான் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இந்த வருஷம் நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்களா? இல்ல மாலை போடுற ஐடியா இருக்கா? மறக்காம கமெண்ட்ல சாமி சரணம்னு டைப் பண்ணுங்க. மணிகண்டன் சபரிமலைக்குள் அமர்ந்தாலும் இந்த புனித யாத்திரையில் உள்ள மற்ற ஆழமான உண்மைகள் ஏராளம். அடுத்த பாகத்தில் ஐயப்பனை அடைவதற்கான ஆன்மீக படிகளான 18 படிகள் உணர்த்தும் தத்துவம் என்ன என்பதை காணவிருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமி சரணம். சாமியே சரணம் ஐயப்பா.